Welcome to SodaBuddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பறந்து போ படம் எப்படி இருக்குது. டேரக்டர் ராமும் மிர்ச்சி சிவாவும் சேர்ற இந்த காம்போவே ஒரு மாதிரி ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. எப்படிங்க செட் ஆகும்? அவர் ஆக்ரோஷமாக ஹார்ட் ஹீட்டிங்காக கொடுக்கக்கூடிய ஆள், இவர் எல்லாத்தையும் ஒரு மாதிரி ஃபன் வைப்லேயே கொண்டு போகக்கூடிய ஆள். எப்படிங்க இந்த ரெண்டு பேர் காம்போ செட் ஆகும்? ஒன்று இவர் அவரை மாற்றணும், இல்லை அவர் இவருக்காக மாறணும். இப்படி நடந்தாதான் ஒரு மேஜிக் நடக்குன்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மிர்ச்சி சிவா தான் இந்த படத்துக்கான பர்ஃபெக்ட் சாய்ஸு. அண்ட் அவரை இந்த கதையில் யூஸ் பண்ணது பர்ஃபெக்டாக இருந்தார்ப்பா. எனக்கு தெரிஞ்சு சிவாக்குள்ளேயும் ஆக்டர் இருக்காருங்கிறத இவர் தான் வெளியே கொண்டு வந்திருக்காரு. அண்ட் இந்த படத்தை பொறுத்தவரை இதுதான் கதை, இதுதான் ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளத்தை எப்படி ஹீரோ சமாளிக்க போறாரு, இந்த பிரச்சனையை சமாளிச்சு நமக்கு எப்படி மெசேஜ் சொல்ல போறாருன்னு இப்படி எந்த ஃபார்மேட்டுமே கிடையாது. இது ஒரு ஃபார்மேட்லேயே அடங்காம அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கும். அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷலும். இதுதான் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட், எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. ஏ கிளைமேக்ஸ் வந்துச்சுப்பா, எண்டு கார்டு போட போறாங்க, பிரம்மாண்டமாக நடக்க போகுது அப்படிங்கிற மைண்ட் செட்டை கிரியேட் பண்றது. இன்டர்வல் எப்போ வரப்போகுது, கிளைமேக்ஸ் எப்போ முடிய போகுதுங்கிற ஃபீலே இல்லாமல் என்னங்க ஏதேதோ ரூட்டில் போயிட்டு இருக்குது. ஆனால் ஜாலியாக ஒரு மாதிரி ட்ராவல் நல்லா இருக்குங்கிற ஃபீலை தான் கொடுக்கும். அதுலேயும் கிளைமேக்ஸ் ஏரியாவில் அந்த ஃபன் மூமெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜாலியாக நிறைய இடங்கள் சிரிக்க வச்ச படம். எனக்கு இந்த பஞ்சாயத்து சீரிஸை நான் எப்போவுமே சொல்லுவேன். ஏன்னா அதில் வந்து நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற ஃபார்மேட்குள்ள அடங்காமல் அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை அழகாக அந்த கிராமத்தோட கனெக்ட் ஆகி ஒரு மாதிரி செம்மையாக இருக்கும்ல. எனக்கு அந்த மாதிரியான ஒரு வைபை இந்த படம் கொடுத்துச்சு. முக்கியமாக அந்த ஃபீல் குட் படங்கள்னு ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்பாங்கல்ல, அதாவது எல்லாருமே நல்லவங்கப்பா, அவங்க பரிசுத்த ஆத்மாக்கள்ப்பா, அவங்களை நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, அந்த உலகத்தை பார்த்து நீங்களும் மாறுங்க இப்படின்ற மாதிரி நம்ம கிளாஸ் இருப்பாங்க. அதனாலே நமக்கு அது கனெக்ட் ஆகாது. ஆனால் இதில் அப்படிலாம் கிடையாது. அந்த மூமெண்ட்டில் எனக்கு இப்படி தோணி இருக்குல்ல, செல்ஃபிஷாக நான் நடந்திருப்பேன்ல. ஆக்சுவலாக இந்த படம் ஏன் இன்னும் ரிலேட் பண்ணிக்க முடியுதுன்னா, அந்த மூமெண்ட்டில் சே இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களேன்ற ஃபீல் நமக்கு வராமல் அந்த சுச்சுவேஷனில் யாராக இருந்தாலும் இப்படி தான் யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் ஏ சாரிப்பா நான் தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு ஏற்றுக்கிறது, நான் செஞ்ச தப்பை ஒத்துக்கிறது தான் இந்த படத்தோட இன்னும் கனெக்ட் ஆக முடிஞ்சுது. எல்லாருமே தப்பு பண்ணுவோம், அந்த தப்பை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்குற அந்த ஒரு மூமெண்ட்டில் தான் ஓகே நம்ம நல்லவங்க தான், இன்னும் கெட்டவங்களா மாறலாங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும்ல. அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த கதையில் நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடியுது. எனக்கு உண்மையை சொல்லணும்னா தங்க மீன்கள் படம் கொஞ்சம் ஓவர் டோஸாக தான் இருக்கும். எனக்கு அந்த படம் மட்டும் அவர்கிட்ட எனக்கு செட்டே ஆகாது. கற்றது தமிழ், தரமணி, பேரன்பு அதெல்லாம் வந்து எனக்கு பெஸ்ட்டு. அதில் நான் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது, செம்மையாக இருக்கும். எனக்கு தங்க மீன்கள் மட்டும் என்னங்க கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி எனக்கு அந்த கேரக்டர் கொஞ்சம் ஓவர் டோஸாக தான் ஃபீல் ஆகும். அதனால எனக்கு அது பெருசாக கனெக்ட் ஆகாது. ஆனால் இந்த படத்தில் இந்த பையன் கேரக்டரு அவன் வந்து கொஞ்சம் ஓவர் அறிவாளி இல்லை ஓவர் புத்திசாலி, இப்போ நான் சேட்டை செய்கிறேன் பாரேன், ஏய் எல்லாருக்கும் நான் தொல்லை கொடுக்குறேன் பாரேன் இப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அவன் பண்ணுறது சில சமயம் இரிட்டேட் பண்ணாலும் சில சமயம் நியாயமாகவும் இருக்கும். இப்படி சிவா கேரக்டர் இன்னும் எல்லா கேரக்டர்ஸுமே இந்த கதையோட ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியுது. எங்கேயுமே ஏய் கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்கப்பா, என்ன இருந்தாலும் குழந்தை, என்ன இருந்தாலும் பெரியவங்க இப்படிங்கிற அந்த லிமிட்டுக்குள்ளலாம் இல்லாமல் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய கேரக்டர்ஸாகவே எல்லாருமே இருந்தாங்களா, அதனாலே ஒரு மாதிரி இந்த கதையோட கனெக்ட் ஆக முடிஞ்சுது. எனக்கு தங்க மீன்களில் அதுதான் ரொம்ப மிஸ் ஆச்சு. எனக்கு இந்த படத்தில் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் பேசின விஷயங்கள்லாம் குழந்தை எப்படி வளர்க்கணும் தெரியுமா, ஒரு குழந்தை பெற்றுக்கிறது முக்கியம் இல்லை, அதை வளர்க்குறது தான் ரொம்ப முக்கியம், நாட்டுக்கு தேவையான நல்லவனாக மாற்றணும் இப்படின்னு கிளாஸ், இந்த கோச்சிங் கிளாஸ் எடுக்கிற வேலை இந்த படம் பண்ணவே இல்லை. இதில் பசங்களை நீங்கள் ஒழுங்காக வளர்க்கணுமா இல்லை பெற்றவங்க பசங்கிட்டேருந்து கற்றுக்கணுமா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பேசியிருக்கான். ஆனால் எதுவுமே கிளாஸ் எடுக்கிற மோடில் இருக்காது, போகிற போக்கில் ஜாலியாக இருக்கும். எனக்கு இந்த படம் பார்த்து முடிக்கும் போது நான் இதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, சின்ன சின்ன விஷயத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணு. சின்ன சின்ன மூமெண்ட்டாக இருக்கும், ஆனால் அந்த மூமெண்ட்டை அந்த டைமில் நல்லா என்ஜாய் பண்ணுற. இப்போ இந்த அப்பா பையன் அந்த காம்பினேஷனில் அடிக்கடி அவன் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பண்ணும்போது ஏ சூப்பரா அப்படிங்கிற மாதிரி அவன் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை அவன் சக்ஸஸ் அடையும் போது அதை நீ வந்து என்ஜாய் பண்ணி பாராட்ட அவனை என்கரேஜ் பண்ணு. இந்த மாதிரி குட்டி குட்டி மூமெண்ட்டை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணு. ஒரு விஷயம் பையனுக்கு தெரியாமல் இருந்து அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை ரெண்டு பேருக்குமே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த மூமெண்ட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஏ உனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்சிருக்கா இப்படின்னு இந்த கம்பேர் பண்ணுறதை விட்டுவிட்டு அந்த மூமெண்ட்டை ரெண்டு பேருமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான அழகான மூமெண்ட்ஸ் நிறைய இருந்துச்சு. இந்த படம் மொத்தமுமே அப்பா தன்னோட பையனை ட்ராவலில் எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பார். அந்த ட்ராவல் மொத்தமும் அவன் என்ஜாய் பண்ணுற குட்டி குட்டி விஷயங்கள். நாமளும் இந்த படம் மூலியமாக அந்த ட்ராவலை நல்லா பார்க்கறதுனால இன்னுமே நாம குட்டி குட்டி விஷயங்களை நோட் பண்ணி பார்ப்போம். இப்போ சிவா கேரக்டர் எப்பாடே வீட்டுக்கு போய் சேர்ந்தா போகிறோம்டா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அவர் எதையுமே நோட் பண்ணாமல் பெருசாக அதுக்கு எக்ஸைட் ஆகாமல் அப்படியே போயிட்டுருப்பார். அப்படி தான் நாமளும் இந்த படம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறப்போம். ஆனால் போக போக அந்த குட்டி பையன் குட்டி குட்டி விஷயத்தையும் அவ்வளோ ரசித்து என்ஜாய் பண்ணுறான். ஏ இதை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு அவன் என்ஜாய் பண்ணுற மாதிரி நாம் இன்னமும் இருக்கிற எல்லா கேரக்டர்ஸோடையும் அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு அதை இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இதில் எனக்கு சில டைலாக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது சில டைலாக்ஸு இது கரெக்டு சரி அப்படிங்கிற அந்த ரூட்டில் போகாமல் சிலதெல்லாம் யோசிக்க வைக்கும்ல. அப்படி சிவா கேரக்டர் வந்து இந்த வாத்து முட்டையிலேருந்து டைனோசர் வராது, ஆனால் அதை நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி தான் நம்ம லைஃப்பில் வாத்து முட்டையிலேருந்து கடைசி வரைக்கும் டைனோசர் வரப்போகிறது இல்லை அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி சொல்லும்போது ஒய்ஃப் கேரக்டர் சொல்லுவாங்க, வாத்து முட்டையிலேருந்து டைனோசர் வருமா வராதாங்கிறது கேள்வி இல்லை, ஒருவேளை டைனோசர் வந்தால் அதுதானே நமக்கு ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்குது. அப்படி அதை நினைக்கும் போது தானே நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஓ வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வருது. அந்த ஒரு சுச்சுவேஷனை வேற ஒரு ஆங்கிளில் பார்க்கறதுன்ற மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. அண்ட் ஏன் சிவா கேரக்டர் இந்த படத்துக்கு பர்ஃபெக்ட் சாய்ஸ்னா, இவர் வந்து ஒரு மாதிரி ஃபன் வைப்லேயே நம்மளை மெயின்டைன் பண்ணிக்கிறதுனால ரொம்ப லைட் ஹார்ட்டடாக இந்த படத்தை எடுத்துக்க முடிஞ்சது. ஒரு கேரக்டர் கிட்ட சிவா வந்து கேட்பாரு, நான் என்னதான் போராடினாலும் நினச்சாலும் இந்த இடத்துக்கு என்னால் வரவே முடியாதுல்ல அப்படின்னு அவர் கேட்கறது சோகமான விஷயம் தான். ஆனால் அந்த மூமெண்ட்டை ரொம்ப சோகமாக சே நம்மளால அந்த இடத்துக்கு போகவே முடியாதுங்களன்ற ஃபீலை கொடுக்காம இருந்துட்டு போட்டோம், இந்த இடத்த நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி வாழுங்க அப்படிங்கிற மாதிரி அதை ரொம்ப லைட் ஹார்ட்டடாக கொண்டு போகிறது எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்சது. அண்ட் சிவா கேரக்டர் மட்டும் இல்லைப்பா, பையன் கேரக்டர், அவங்க ஒய்ஃப் கேரக்டர், வர எல்லா கேரக்டர்ஸு, சிவாவோட அப்பா கேரக்டர், அஞ்சலி கேரக்டர், இன்னும் இந்த டிராவலுக்கு நடுவில் வர எல்லா முகங்களும் அப்படி சும்மா கேமியோ மாதிரி தலையை காட்டினா கூட அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி அந்த மூமெண்ட் அழகாக மாற்றிடுவாங்க. அது இல்லாமல் இந்த படத்துடைய ஹைலைட் மூமெண்ட்டு ஃபினிஷிங் டச்சாக சிவா பேசுகிற அந்த ஒரு டைலாக்ஸ், நம்ம இங்கே பேசாமல் மாறிடலாமா இல்லை பேசாமல் அங்கே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மூமெண்ட்டு தேட்டர்லேயே குபீர் மூமெண்ட்டாக இருந்துச்சு. கிளைமேக்ஸை இப்படிலாம் யோசிப்பாங்களா, என்னங்க இந்த இடத்துல கொண்டு வந்து கிளைமேக்ஸ் இப்படிலாம் வைக்கிறீங்கிற மாதிரி ஒரு மாதிரி சர்ப்ரைஸும் பண்ணோம். ஆனால் அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணாமல் வைக்கும். அதை விட முக்கியமாக இந்த படத்தில் ஏகப்பட்ட பாட்டுங்க. இந்த முன்னாடிலாம் சொல்லுவாங்களே திருவிளையாடல் படத்தெல்லாம் அப்பா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு வந்துக்கிட்டே இருக்குன்னு, அதை ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு இந்த படத்தில் பாட்டு நிறைய இருக்கும். அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி வைபிளே கூட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். எங் இப்போ பையனுக்கு டீ வாங்கி கொடுக்க போறாருன்னா எங்கள் அப்பா எனக்கு டீ வாங்கி கொடுக்க போறாரே, அவ்வளோதான் அந்த பாட்டு.
அப்பா வந்து பொய் சொல்லி பையன் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டானா, எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் பொய் சொல்வார், அவரை எனக்கு பிடிக்காதே இப்படிங்கிற மாதிரி பாட்டு குழந்தைத்தனமாக அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுற மாதிரியான பாட்டாக வந்துக்கிட்டே இருக்குமா. அது ஒரு மாதிரி இந்த கதையோட சிங்க் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஓவரால் எந்த ஃபார்மேட்லையும் அடங்காத இதை நோக்கி தான் கதை போக போகுதுன்னே புரியாமல் ஒரு நல்லா அந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணணும்னா இந்த படத்தை தாராளமாக ட்ரை பண்ணுங்க. நல்லா இருக்கும் இந்த படம். எனக்கு பர்சனலாக பஞ்சாயத்து சீரிஸ் இந்த மாதிரியான ரூட்டில் அது எப்படி போக போகுதுன்னே தெரியாமல் அந்த ரூட்டை என்ஜாய் பண்ணி போவேன். அந்த மாதிரியான ஒரு ஃபீலை இந்த பறந்து போ படமும் கொடுத்துச்சு. எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, ராம் அவர்களே, நீங்கள் ஹார்ட் ஹிட்டிங்கான படங்களை அப்பப்போ கொடுங்க. பட் இந்த மாதிரியான படங்களை நிறைய கொடுங்க. அது இல்லாமல் ரொம்ப டைம் எடுத்துக்காமல் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் நீங்கள் இந்த மாதிரி ஃபார்மேட்டில் வெப் சீரிஸ்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது தான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட். அண்ட் இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே SodaBuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.